ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil. நான் உங்கள் சோழராஜன். ஒரு அஞ்சு கிராம்பு இருந்தால் போதும், உங்களுடைய விருப்பமானவர்கள், அன்பிற்குரியவர்கள், உங்களுடைய துணையாக இருப்பவர்கள் உங்களை விட்டு பிரியவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, உங்களை விட்டு விலகவே மாட்டாங்க. உங்ககிட்ட இப்படி ஒரு சக்தியா அப்படின்னு சொல்லி அவங்க எப்போதுமே வந்து உங்கள் மேலே அன்பு கொள்வாங்க. உங்களை விட்டு இல்லை, உங்களை பற்றி எப்போதுமே வந்து ஒரு உயர்வான விஷயங்கள் அவங்ககிட்ட இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் இது நாள் வரைக்கும் தந்திரங்கள், தாந்திரிக முறையில் நாம் விரும்புகின்ற நபரை ஈர்ப்போம். அவங்க எப்போதும் நம்மளை விட்டு பிரியாமல் இருப்பதுக்காக முயற்சி செஞ்சோம். இன்றைய பதிவில் வந்து பார்த்திங்கன்னா தாந்திரிகம்லாம் எதுவும் கிடையாது, காரியம்தான், செயல்பாடுகள், செயல்முறை. ஒரு அற்புதமான ஒரு உற்சாக அமிர்தம்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து நீங்கள் பருகிறதுனால உங்களுடைய துணையாக இருப்பவர்கள், உங்களுடைய அன்புக்குரியவர்கள் எப்போதுமே உங்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பாங்க. ஒரு இல்லற வாழ்க்கையில இருந்தாலும் சரி, ஒரு மனிதன் பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கையில, இல்லற வாழ்க்கையில பணம் எப்படி தேவையானதோ இருக்கோ, உறவுகள் எப்படி தேவையானதாக இருக்கோ, அந்த வீட்டில் மகிழ்ச்சி என்பதும் முக்கியமானதாக இருக்கும். இப்படி இந்த மகிழ்ச்சி என்பது எதனால் வரும்னு பார்த்தீங்கன்னா, பணம் இல்லாத ஏழ்மையான வீட்டில் கூட மகிழ்ச்சி இருக்கும், நம்ம பார்த்துருப்போம். ஏன்னா அங்கே அன்பு அதிகமாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பணம் இருக்கும், ஆனால் அங்கே வந்து ஒரு சூன்யமயமான ஒரு சூழல் இருக்கும், மகிழ்ச்சியே இருக்காது அந்த வீட்டில். அதற்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல அன்பு இல்லை, பாசம் இல்லை, நேசம் இல்லை, காதல் இல்லை. இதுதான் காரணம். அன்பும் காதலும் ஒரு வீட்டில் இருந்தாலே செல்வம் தானாகவே வந்துடும். அப்போ அந்த மாதிரியான சூழ்நிலை சூழ்நிலையை நம்ம எப்படி உருவாக்குறது? நம்மளுடைய எண்ணங்கள் தான் காரணம். நாம் வந்து எப்படி சிந்திக்கிறோமோ அதை பொறுத்து தான் அந்த செயல்பாடுகள் வரும். எப்போதுமே நேர்மறையாக நம்ம சிந்திக்கும் பட்சத்தில் நேர்மறையான விஷயங்கள் நம்மை வந்து சேரும். இது வந்து நம்மளை பற்றி எப்போதுமே உயர்வாகவும், அதே சமயத்தில் நம்மளுடைய நம்பிக்கை மேலே நான் ஒரு நம்மளுடைய செயல்பாடுகள் மேலே ஒரு நம்பிக்கை வைக்கணும். இது ஜென்ரலாக இருக்கிற விஷயம். நாம் இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு இல்லறத்தில் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவர்களுடைய அந்த உறவு என்பது சிறப்பானதாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கணவன் மனைவியோட இல்லறம் என்பது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. அவர்களுடைய அந்த இல்லற வாழ்வை, அதாவது அவர்களுடைய அந்த உடலுறவு சம்பந்தமான விஷயங்கள்ல கண்டிப்பாக ஒரு ஒற்றுமை இருக்கணும், ஒரு அதீதமான ஈடுபாடு இருக்கணும். இது இல்லாத போது முதல் பிரச்சனை இந்த காலத்தில் வருகிற பிரச்சனைகள். சமீப காலங்களில் ஏற்பட்ட ஆய்வுகளில் நிறைய பிரச்சனை இது போன்ற இல்லற பாலியல் சம்பந்தமான பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், அந்த படுக்கையில் வந்து நிறைவு பெறாத தன்மை, இதுதான் முக்கிய காரணமாக சொல்லப்படுது. ஏன்னா ஓரளவுக்கு பொருளாதாரத்தில் பலரும் வளர்ந்துட்டாங்க, அதனால அது பிரச்சனை இல்லை, அவங்க எப்படியாவது ஏர்ன் பண்ணிப்பாங்க. ஆனால் இந்த ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை அவர்களுடைய அந்த வேலை பளுவின் காரணமாக பகல் முழுசுக்கோ அல்லது இரவு நேர வேலையாகவோ அலுவல் வேலைகளாக முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா இங்கே வந்து அவங்களுடைய இல்லறத்தில் வெற்றி பெற முடிவதில்லை, தோல்வி அடைஞ்சிடுறாங்க. பெரும்பான்மையான ஆணுக்கு இருக்கிற பிரச்சனை கட்டிலில் பெண்களிடம், அதாவது மனைவியிடம் தோல்வி அடைவது. இது வந்து மன உளைச்சலை ஏற்படுத்துது. அதுவும் குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் ஐம்பது வயதுகளை நெருங்கிய அல்லது ஐம்பது வயதை தாண்டிய நபர்களுக்கு இது பெரும் பாடாக இருக்குது. சுகர் இது போன்ற பிரச்சனைகள்லாம் வந்து பலவிதமான மன வேதனைகள் மட்டுமல்ல, உடல் பிரச்சனைகள் காரணமாக இது போன்ற விஷயங்களை தவிர்ப்பதனால் அவர்களுடைய துணை வந்து ஒரு மகிழ்ச்சி இல்லாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இறைவன் கொடுத்த வரத்துல இதுவும் ஒன்று. இந்த இல்லறத்துல இது கண்டிப்பாக இல்லாத போது, தோல்வி அடைஞ்ச போது அவர்களுடைய மனம் வந்து பயங்கரமான ஒரு உளைச்சலுக்கு ஆளாகுது. பணம் இல்லாத பிரச்சனையை காட்டிலும் இது போன்ற பிரச்சனைகள் உடல் ரீதியாக பல இன்னல்களை ஏற்படுத்துது. இப்போ இதுக்கெல்லாம் சால்வ் பண்ணோம் அப்படின்னா பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டோட குடும்ப தலைவர் அல்லது ஆண் அவருடைய மனதை மட்டுமல்ல உடலையும் ஒரு சிறப்பான ஒரு ஆரோக்கியமான தன்மையில வச்சுக்கணும். அப்பதான் அவர்களுடைய துணையை அவர் வந்து நிறைவு செய்ய முடியும், அவர்களுடைய ஏக்கத்தை தீர்க்க முடியும். எவ்வளோ பெரிய ஆணாக இருந்தாலும் வீரனாக இருந்தாலும் கட்டிலிலே பெண்ணிடம் தோற்று போவது என்பது இந்த உலகத்தோட நியதியா இருக்கு. அதனால முடிந்தவரை வெற்றி பெறவில்லை அப்படின்னு சொன்னாலும் அவர்களுடைய தாக்குதலை தாக்கு பிடிக்க முடிகிற அளவுக்கு இருந்தாலே ஓரளவு வெற்றி பெற்றதாக அர்த்தமாக சொல்லப்படுது. அதனால்தான் பெண்ணுடைய வலிமை என்பது ஆணை காட்டிலும் அதிகமாக சொல்லப்படுது. பெண்ணிற்கு சக்தியின் பேர் வந்ததுக்கு காரணமே பெண்ணின் பலம் பெண்ணிற்கே தெரியாது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பெண்ணுடைய ஆற்றலுக்கு ஆணுடைய ஆற்றல் அவ்வளோ பெரிய ஒரு வலிமையெல்லாம் தராது. பெண்ணுக்கு மனோ வலிமை அதிகம். அதனால பெண்ணை சமாளிப்பது என்பது மனதளவில் ரொம்பவே கடினமான விஷயம். அதுவும் இது போன்ற உறவுகளில் கட்டிலில் பெண்ணுடைய உணர்வுகளோடு போட்டி போடும்போது கண்டிப்பாக ஆணின் உணர்வு என்பது தோல்வி அடைய தான் செய்யும். அதனால தோல்வி அடைந்து போவதற்கு பதிலாக பெண்ணுடைய உணர்வு சரிசமமாக போட்டி போடும் திறனை ஓரளவுக்கு ஒரு ஆண் இருந்துச்சு, திறன் இருந்துச்சுனாலே போதுமானது. அவர்களுடைய வாழ்க்கை சுமூகமாக போகும் அப்படி என்பதை தான் வந்து நம்மளுடைய சித்த புருஷர்களே சொல்லியிருக்கிறது. சூத்திரங்கள், காமசூத்திரம் போன்ற நூல்கள்லாம் சொல்லப்பட்ட விஷயங்கள் தான். அதற்காகத்தான் நிறைய முறைகள் மருத்துவ சித்த மருத்துவம் எல்லா மருத்துவத்திலையுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய முறைகள்லாம் சொல்கிறாங்க. அந்த மருந்துகள் என்பது ஒரு சைடு எஃபெக்டாக இருக்கும். அதுக்கு பதிலாக நாமே எளிமையாக ஒரு உற்சாக பானமாக, சத்து உள்ள ஒரு அதீத வீரியம் கொண்ட ஒரு பானமாக ஒரு சின்ன முறையில் நம்ம தயார் பண்ணி அதை வந்து உங்களுடைய உறவுக்கு முன்னாடி நீங்கள் அதை வந்து பருகிட்டு போகிற பட்சத்தில் உங்களுடைய உறவுகள் என்பது இனிமையாக இருக்கும் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ வந்து இந்த ஒரு அஞ்சு கிராம்பை வச்சு ஒரு சின்னதாக ஒரு உற்சாகமான ஒரு பானத்தை தயார் பண்ணலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். ஒரே ஒரு அஞ்சு கிராம்பை மட்டும் எடுத்துக்கணும். அந்த கிராம்பு கூட ஒரு எலுமிச்சம்பழம், ஒரே ஒரு பல் பூண்டு, பூண்டோடைய ஒரு பல் அதை மட்டும் எடுத்துக்கணும். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தேன் எடுத்துக்கணும், அல்லது நாட்டு சர்க்கரை, இதில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸில் சுடு தண்ணீர், அவ்வளோதான் தேவையான பொருள். இப்போ வந்து இந்த சுடு தண்ணீரில் இருக்கிற கிளாஸில் இந்த பூண்டை லேசாக தட்டி போட்டுடணும். ஒரு பல் பூண்டை, கிராம்பை லேசாக தட்டி அதில் போட்டுடணும். ஒரு அஞ்சு கிராம்பை. எலுமிச்சை பழத்தோட சாறு, இந்த ஒரு எலுமிச்சை பழத்தோட சாறை பிழிஞ்சு விட்டுறணும். அதுக்கப்புறம் அதில் தேன் உங்களுடைய சுவைக்கு ஏற்ப சேர்த்துக்கணும். இல்லை தேன் செட் ஆகலை அப்படின்னா நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு, இப்படி ஏதாவது ஒரு இயற்கையான இனிப்புகளை அதில் சேர்த்துக்கணும். நல்லா ஒரு அப்படியே இந்த ஸ்பூனால் நல்லா கலக்கிட்டு அந்த வெது வெதுப்பான தண்ணீரை ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடணும். இந்த போட்ட பொருட்கள் எல்லாம் அதில் வந்து கலந்து அந்த நீர் வந்து ஒரு சக்தி மிக்க ஒரு பொருளாக கன்வெர்ட் ஆகிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் டைம் எடுத்துக்கும்.
பதினஞ்சு நிமிஷம் கழித்து அதை வடிகட்டி நீங்கள் கட்டிலுக்கு போகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி குடிச்சிட்டு ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் உங்களுடைய துணையோடு உறவு கொண்டால் கண்டிப்பாக உங்களுடைய துணையை அவர்களுடைய உணர்வுகளை பூர்த்தி செய்து நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும் என்றதில் எந்த மாற்றமும் கிடையாது. இயற்கையான இந்த முறை அதீதமான ஒரு சக்தி மிக்க பலத்தை தரும் என்பதனால் பலரும் இதை வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. நம்ம முன்னோர்கள் நிறைய முறையை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதில் ஒரு முறை தான் இது. வெறும் தந்திரம் செய்து மட்டுமே வந்து நம்மளுடைய விரும்புகின்ற நபரையோ அல்லது நம்மளுடைய பார்ட்னரையோ வந்து கவர்ந்து வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் சில நேரங்களில் செயல்பாடுகளும் முக்கியம். இறைவனுக்கு வந்து பிரார்த்தனை சொல்லி மந்திரம் சொல்லி ஜபித்தாலும் சில பிசிக்கல் ரீதியான சில செயல்பாடுகள், பூஜைகள் என்பது பிசிக்கலாக செய்வது, அர்ப்பணிப்பு, பூக்களை அர்ப்பணிப்பது, இது போன்ற அது போன்ற என்னதான் தாந்திரிக மன மனது ரீதியாக நம்ம சில விஷயங்களை செய்தாலும் சில நேரங்களிலே அது தோல்வி அடைவதற்கு காரணம் பிசிக்கலாக சில விஷயங்களை நாம் வந்து ஃபாலோ பண்ணுவதை தவிர்க்கிறோம். அதனால தான் பிசிக்கலாக செய்கிற விஷயமும் இந்த உலகத்தில் தேவையானது. அதற்கப்புறமும் நாம் மனதளவில் மென்டல் ரீதியிலையும் நாம் சில விஷயங்களை செய்யும்போது அந்த செயல்பாடுகள் வெற்றி அடையும். கண்டிப்பாக உங்களுடைய உறவு எப்போதுமே உங்களோடையே நிலைத்திருப்பதற்கு இது போன்ற ஒரு அற்புதமான பானத்தை நீங்கள் வந்து முயற்சி பண்ணி கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இனிமையான ஒரு வாழ்க்கையாக வாழ்ந்து வெற்றி அடையலாம் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.